ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்துட்டு நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா பிப்ரவரி செகண்ட் அன்னைக்கு வருது. நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து ஒன்றாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியும். ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபோர் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நவமூலிகை யாகம்னா என்ன, இதை பற்றிய விவரம் எல்லாம் தெளிவாக தெரியும், ப்ரொசீஜர் என்ன அப்படிங்கிறதெல்லாம். நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, உங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியல, பட் நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கலாமா இல்லை இது என்னென்னு தெரிஞ்சுக்கலாமான்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பும் பட்சத்தில் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம ஷேர் பண்ணுவோம். என்ன ஏதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வந்து நீங்களும் கொடுக்கலாம், சரிங்களா? இதை பற்றி ஆல்ரெடி நிறைய இன்ஃபர்மேஷன், ஏகப்பட்ட வீடியோஸ், பல பேரோட அனுபவங்கள் நிறைய வந்து வீடியோஸ் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதுபோல் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற அந்த தகவல் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, அடடா இது நம்ம வீட்டில் இப்படி கையிலே வச்சுட்டு நம்ம வீட்டில் வச்சுட்டே இதோட அருமை வந்து தெரியாமல் இருந்திருக்கமே அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறைன்னு இதை சொல்லலாம். என்னென்னா ஒரு பூவுங்க. இந்த பூ வந்துட்டு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் பார்த்துருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஏதாவது ஒரு இடத்துல இந்த பூ வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பிக்சரில் காமிக்கக்கூடிய sangupooங்க. சாதாரண இந்த sangupoo தானே, இதில் என்ன பெரிய ஒரு விஷயம் இருக்க போகுது, இந்த பூனால் எந்த விஷயம் மாறப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பூ வந்துட்டு அதாவது முக்கியமான தெய்வங்கள்னு சொல்லக்கூடிய நாலு தெய்வங்கள். இந்த தெய்வங்கள்னால தான் வந்துட்டு பல விஷயங்கள் நம்மளோட உலகத்தில் வந்து நடந்துட்டுருக்கு. எல்லாத்துக்கும் அடிப்படையாக இந்த நாலு தெய்வங்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்படுதுங்க. அவங்க யாருன்னா நம்மளோட ஈசன், அதாவது நம்மளோட நீலகண்டன்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் இருக்கார் இல்லையா, அவருடைய நிறமும் நீல நிறம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய கோவில்களில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு sangupooவால் அர்ச்சனை பண்ணுவாங்க. அதுவும் எப்பன்னா சோமவார திங்கள் வரும் பார்த்தீங்களா, அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா sangupooவால் அர்ச்சனை பண்ணுறவங்களுக்கு கேட்குற வரம் அப்படியே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு நிறைய விஷயத்துக்கு இந்த sangupoo வந்து பயன் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா அதை சொல்கிறேன். இப்போ எந்தெந்த தெய்வங்களோட ஆசீர்வாதம் இந்த sangupooவை வச்சு கும்புறனால நமக்கு கிடைக்குதுங்கிறத நான் சொல்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். நீலகண்டனுக்கு மட்டும் நீல நிறமானு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. பாற்கடலில் இருக்கிற பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்க ஸ்ரீமன் நாராயணரோட நிறமும் கூட நீல நிறம். ஸ்ரீமன் நாராயணர் இவரோட ஆசீர்வாதமும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும். இந்த பூவால் நம்ம வச்சு எந்த ஒரு அர்ச்சனை பண்ணாலும் சரி, இந்த பூவை எந்த ஒரு வழிபாட்டுக்கு எடுத்தாலும் இவரோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். ரெண்டாவது தெய்வத்தை சொல்லிட்டு மூன்றாவது தெய்வம் யாருன்னா நம்மளோட நீலக்கண்ணனுங்க. கண்ணன் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. அந்த நீலக்கண்ணனுக்கு உகந்த ஒரு பூவாகவும் இந்த sangupoo வந்து பார்க்கப்படுதுங்க. ஸோ இந்த நீலக்கண்ணனோட நிறமும் கூட நீல நிறமாக இருக்கிறதுனால அவருக்கு இஷ்டமான ஒரு பூவாகவும் இந்த sangupoo வந்து பார்க்கப்படுது. இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக அந்த நாலாவது தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீதி தேவன்னு சொல்லக்கூடிய சனி பகவான். அவரோட நிறமும் கூட நீல நிறமாக இருக்கும் பட்சத்தில் இந்த பூ அவருக்கும் உகந்த ஒரு பூவாக வந்து பார்க்கப்படுதுங்க. இந்த நாலு தெய்வங்களோட வேலையே என்னன்னா, நம்ம உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஒரு காரணகர்த்தாவா இருக்கிறது இந்த நாலு தெய்வங்கள். நம்ம வாழ்க்கையிலும் கூட நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதை யார் தொடங்குறாங்க, யார் முடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாலு தெய்வங்களுமா தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் இந்த sangupooவை வச்சுருக்கீங்க, உங்கள் வீட்டில் ஒரு செடியாக வச்சுருக்கீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் சோமவார திங்கள் அன்னைக்கு வழிபாடு பண்ணும்போது ஒரு தெய்வம் இல்லைங்க, நாலு தெய்வத்தோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். இந்த sangupooவை வச்சு ஒரு அர்ச்சனை மாதிரி நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா சுவாமி கிட்ட ஏதாவது வேண்டுதல் மாதிரி வைக்கிறதுக்கு கூட இந்த sangupoo வந்து பயன்படுங்க. அப்படி நீங்கள் வேண்டுதலாக வைக்க போகிறீங்க அப்படின்னா அது வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு மெத்தடை நான் சொல்லிடுறேன். இது ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஒரு லைக்கும் கொடுங்க. இப்போ நான் இது என்ன மாதிரியான ஒரு விஷயம், இந்த sangupooவை வச்சு நம்ம எப்படி நம்ம நினைக்கிற விஷயத்தை அடைய முடியுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன இல்லைங்க அந்த ட்ரிக் எதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. இப்போ இந்த sangupooவை வந்துட்டு இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமைங்கிறது நான் சொன்ன இந்த நாலு தெய்வங்களுக்குமே நல்ல ஒரு உகந்த நாளாக பார்க்கப்படுது. அப்போ நீங்கள் இந்த sangupooவை உங்கள் பணம் காசெல்லாம் நீங்கள் வச்சுருப்பீங்க இல்லையா, உங்கள் பர்ஸில் வைக்கலாம், இல்லை கல்லாப்பட்டியில் வைக்கலாம், இல்லை நகை பாக்ஸ் இருக்குது அந்த நகை பாக்ஸில் வைக்கலாம். இந்த மாதிரி ஜுவல் இருக்கிற இடத்துல எங்கே வேணாலும் இந்த sangupooவில் ஒரே ஒரு வார்த்தை, அந்த நாமம், இதை எழுதி அந்த இடத்துல கொண்டு நீங்கள் வைக்கும் போது அது பல மடங்காக பெருகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம். இது வாரத்தில் ஒரு நாள் ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே பண்ணலாம். இல்லைன்னா ஈவினிங் விளக்கு வைப்பீங்க இல்லையா, சுவாமியெல்லாம் கும்பிட்டு sangupooவையும் வச்சு சுவாமிகிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி நாலு தெய்வங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அப்படிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நான் சொன்ன இல்லைங்களா அந்த ஒரு வார்த்தை இருக்குன்னு, அந்த வார்த்தையை உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன், அதை ஃபஸ்ட்டு பார்த்துருங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வார்த்தை இருக்கீங்க இல்லையா, ஹர வம்சி ஹர, ஜஸ்ட் இந்த வார்த்தையை அந்த நீல நிற பூவு sangupoo இருக்கு இல்லைங்களா, அதில் சென்டரில் அந்த வெள்ளை நிற பாகம் வரும். அந்த வெள்ளையாக இருக்கிற இடத்துல ஜஸ்ட் நீங்கள் ஒரு நீல நிற பேனாவால் இந்த வார்த்தையை எழுதி வைக்கணும். இந்த வார்த்தையை எழுதி கொண்டு போய் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களோட ஜுவல் பாக்ஸில் வைக்கலாம், பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம், உங்களோட பர்ஸில் வச்சுக்கலாம். எப்போவுமே என்கிட்ட காசு இருந்துகிட்டே இருக்கணும். அதே போல் நான் ஒரு விஷயமா வெளியே போகிறேன், அந்த விஷயம் வந்து எனக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும், நான் தொட்ட காரியமெல்லாம் எனக்கு அப்படியே நல்லா பாசிட்டிவாக எனக்கே சாதகமாக நடக்கணும். இப்படியெல்லாம் நீங்கள் எந்த விஷயத்துக்கு வேணாலும் இந்த sangupooவில் இந்த வார்த்தையை எழுதி நீங்கள் பயன்படுத்தலாம். எப்படி எழுதியிருக்கோம் அப்படிங்கிறதை உங்களுக்கு காமிக்கிறேன், அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அது பாருங்கள். இதில் பார்த்தீங்களா சென்டரில் ஹர வம்சி ஹர அப்படிங்கிறது எழுதியிருக்கேன். ப்ளூ கலர் எழுதியிருக்கனால உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு பார்ட் தெரியாத மாதிரி இருக்கும். சேம் அதே வார்த்தை தான், ஹர வம்சி ஹர. இதை வந்து அந்த பூவில் சென்டரில் எழுதி நல்லா பூஜை பண்ணிவிட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் எந்த விஷயத்துக்கு வேணாலும் பயன்படுத்தலாம். ஒரு வேண்டுதலாக இதை நீங்கள் பண்ணணுன்னா ஏதாவது ஒரு விஷயத்த நல்லா மனசார வேண்டிட்டு நான் அந்த விஷயமா நான் போகிறேன், இல்லை அவங்கக்கிட்ட நான் கேட்க போகிறேன், அவங்கக்கிட்ட நான் பேச போகிறேன், எனக்கு சாதகமாக அந்த விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை எழுதி உங்கள் பர்ஸில் வச்சுட்டு போகலாம். நாளைக்கு காலையில் ஒரு இன்டர்வியூ போக போகிறீங்க அப்படின்னாலும் கூட நான் போகிற மாதிரி அந்த இன்டர்வியூ எனக்கு சாதகமாகவே நடக்கணும்னு நினச்சி இந்த வார்த்தையை எழுதி நீங்கள் கொண்டு போகலாம். இதெல்லாம் sangupooவில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம். இதே வார்த்தையை வேறு பூவில் நீங்கள் செய்யலாமான்னா வேறு பூவில் செய்ய வேண்டாம். இந்த வார்த்தையை sangupooவில் நீங்கள் இப்படி செஞ்சு வைக்கும் போது பலன் வந்து இரட்டிப்பாகும். அதனால தான் sangupooவில் இதை பர்டிகுலராக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இந்த வார்த்தையை கொடுத்துருக்காங்க.
ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்கள் எழுதி வைக்கலாம். சாதாரண சின்ன விஷயத்தில் ஆரம்பித்து ரொம்ப நாளாக நடக்காமல் இருக்கிற விஷயத்தில் ஆரம்பித்து எல்லாமே நீங்கள் செய்யலாம். திங்கக்கிழமை அன்னைக்கு செய்யும் போது, சோமவார திங்களில் செய்யும் போது நான் சொன்ன இந்த நாலு தெய்வங்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்யும் போது இந்த நாலு தெய்வங்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் சிலருக்கு டவுட் என்ன வரும்னா, இப்போ sivan கோவில் இருக்கும், இல்லைன்னா விஷ்ணு கோவில் இருக்கும், இல்லைன்னா சனீஸ்வரன் டெம்பிள் இருக்கும், இல்லைன்னா நீலக கண்ணனோட டெம்பிள் இருக்கும். இந்த மாதிரி தனித்தனியாக இந்த தெய்வங்கள் எங்கே இருந்தாலும் அந்த கோவிலில் ஏதாவது ஒரு கோவிலில் போயிட்டு இந்த விஷயத்தை நம்ம உட்காந்து செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக செய்யலாங்க. இப்போ முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வெளியே போகிறீங்க, போகிற வழியில தான் sivan கோவில் இருக்குது. போய் அவர்கிட்ட ஒரு அட்டனன்ஸை போட்டுட்டு அவர்கிட்ட சாமியை கும்பிட்டு அவரோட கோயிலே உட்காந்து அந்த sangupooவை எடுத்து அந்த வார்த்தையை அங்கேயே நீல நிற பேனாவால் எழுதி உங்கள் பர்ஸில் வச்சுட்டு போங்களேன். நீங்கள் எதை நினச்சிட்டு போனீங்களோ அந்த விஷயம் அப்படியே உங்களுக்கு பாசிட்டிவாக அமையும். போகிற வழியில் விஷ்ணு கோவில் இருக்கா, அங்கே கூட உட்காந்து நீங்கள் பண்ணலாம். நாலு தெய்வங்களில் ஏதாவது ஒரு தெய்வத்தோட முன்னாடி உட்காந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. நான் சொன்ன மாதிரி இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறது நான் சொல்லிட்டேன். இன்னொரு டவுட் உங்களுக்கு என்ன வரும்னா, இது எந்த மாதிரி டைமில் பண்ணலாம், எல்லா நேரத்துலையும் நம்ம இது செய்யலாமா, இல்லை இதுக்கு எதுவும் ரூல் இருக்கா அப்படிலாம் உங்களுக்கு கேட்பீங்க. இதுக்கு எந்த ரூலுமே கிடையாதுங்க. தாராளமாக இதை நீங்கள் எழுதி வைக்கலாம். நீங்கள் குளிக்கணும் அப்படின்னு கூட அவசியம் இல்லை. முகம் கழுவிட்டு கூட இந்த விஷயத்தை தாராளமாக நீங்கள் செய்யலாம். பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். என்ன சாப்பிட்ருந்தாலும் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். சிலருக்கு டவுட் வரும், இந்த பூ காஞ்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, தூக்கி போட்டுடலாமான்னு. நீங்கள் காஞ்சு போனால் கூட இதை நீங்கள் தூக்கி போட வேண்டிய அவசியமே இல்லை. உங்கள் பர்ஸில் இந்த வார்த்தை இருக்கிறது, இந்த வா நாமம் வந்துட்டு sangupooவில் எழுதி நம்ம வைக்கிறதுங்கிறது அதோட எஃபெக்ட் எப்போவுமே நம்மக்கிட்ட இருந்துகிட்ருக்கும். அதனால் காஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் தூக்கி போட வேண்டாம். ரொம்ப காஞ்சு போச்சு, ஒரு மாதிரி சுருங்கிருச்சு அப்படின்னு நினச்சா மட்டும், உங்களுக்கு வேண்டான்னு தோணுச்சுன்னா மட்டும் எடுத்து தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டுட்டு மறுபடியும் புதுசாக இந்த வார்த்தையை நீங்கள் எழுதி உங்கள் பர்ஸில் எப்போவுமே நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு அமேசானில் கூட sangupoo வந்து கிடைக்கிதுங்க. அவ்வளோ மகிமையான இந்த பொருள் அப்படிங்கிறனால தான் உங்களுக்கு ஆன்லைனில் கூட கிடைக்கிது. காஞ்ச பூவாக இருந்தாலும் பரவாயில்லை, நீங்கள் தாராளமாக இந்த விஷயத்தை நீங்கள் செய்யலாம். ஸோ என்ன மாதிரி பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த முறையிலலாம் பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படிங்கிற நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.